நான் பண்ணேன். நான் சப்ஸ்கிரைப் பண்ணேன். அதான் முதல் கமெண்ட். Okay okay Ganesh. நீங்க ரொம்ப செம்மையா இருக்கீங்க மூர்த்தி. லைக் போடணுமா? என்ன கேள்வி இது? சபி சபி மீர் ஜெர்மன் ஹாய்ங்க. நீங்க எந்த ஊர்? சென்னை. ரீல் பார்த்தேன், நல்லா இருந்தது. Thank you thank you. Reels பாருங்க, பார்க்காதவங்க பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஒரே ஒரு சப்ஸ்கிரைப், ஒரே ஒரு லைக், ஓகேவா? Today army soldier Pulwama death. Pulwama. ஓ, அதுக்கு சொல்றீங்களா? பிளாக் டே தான். அதுக்கு சொல்றீங்களா சரவணா? உங்க கேர்ள் ஃப்ரெண்ட் கூட எங்கேயும் போகலையா? சென்னையில குரோம்பேட்டுங்க. உன்னை நான் காதலிக்கவும் இல்லை, நேசிக்கவும் இல்லை. சரி, வேற என்ன வேண்டும்? அவள் நினைவே போதும். என் மரணத்தின் வந்து நின்றாள் என் நினைவாக. Super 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 வீரா. சஞ்சய், என்ன Sanjay? Happy lovers day Mallis. Hi today topics வாங்க. ஹாய். என்ன சீ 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 சிவா ஷார்ட்ஸ் பார்த்துட்டு சொல்றீங்களா? யாரெல்லாம் இன்னைக்கு லவ்வரை மீட் பண்ண போறீங்க, போயிட்டு இருக்கீங்க? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. சும்மா எல்லாரும் இல்லை இல்லைன்னு போய் சொல்லிட்டு இருக்கீங்க. டூ டேஸ் பிஃபோர் பார்த்தேன். டூ டேஸ் பிஃபோரா? நேத்தானே அப்லோட் பண்ணேன். மேபி நீங்க டூ டேஸ் பிஃபோர் பார்த்தீங்களா? என்ன புரியல. பிளாக் என்ன சொல்றீங்க? நீங்க போறீங்களா? ஏ சூப்பர். என்ன கிஃப்ட் வாங்கிட்டு போறீங்க ஜெயக்குமார்? ஹாய் மச்சி, I love யூடா தங்கம். முத்துராய், நீங்க என்ன ஊரா? சென்னைங்க கௌஷி. என்ன கிஃப்ட் வாங்கிட்டு போறீங்க சொல்லுங்க. சர்ப்ரைஸ் கிஃப்டா?
ஃப்ரேம் அவளுக்கு புடிச்ச ஏ சூப்பர் சூப்பர். ஓ, ஃப்ரேம் ஃப்ரேம் பண்ணிட்டு அதுல வந்து அவங்களுக்கு புடிச்ச பிக்சர்ஸ்லாம் நெறையா இருக்குமே, அந்த மாரியா? இல்ல நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட செல்ஃபி வந்து அதுல ஃப்ரேம் பண்ணிருக்கீங்களா, அந்த மாரியா? அஜித் ஹாய். அசாம் ஷாசா ஹிஸ்ட்ரி. ஆ, அந்த மாரி. Okay, super super. ம். வாழ்த்துக்கள். உங்க லவ் மென்மேலும் சிறந்து, நீங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை குட்டியோட சந்தோஷமா இருக்கணும். ஓகேவா ஜெயக்குமார்? நேத்து தான் நீங்க ஹஸ்பண்ட் கூட வேலண்டைன்ஸ் டே ஹஸ்பண்ட் கூட செலிப்ரேட் செலிப்ரேட் பண்ணீங்க. ஹஸ்பண்ட் கூட செலிப்ரேட் பண்ணனா? நீங்க பாத்தீங்க. ம். நீங்க பாத்தீங்களா? Thank you அக்கா. Okay Jayakumar. Welcome to family. வணக்கம். ஏசபா பாலா லூசு மென்டல. ராஜேஸ்வரன் ஏன் நாய் குலைக்குது தெரியலையே. அஜித் ஹாய். உனக்கு ஒரு கவிதை. நீ கண் சிமிட்டும் போதுதான் நான் உயிருடன் இருப்பது எனக்கு தெரிந்தது. ஐயோ, முடியலடா முடியலடா சாமி. ஆமா, அதுதான் பாலா டைம் அவுட் பார்சல் தான் பண்ணியாச்சு. லூசு, ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி விட்டா மூணாவது வாட்டி நாலாவது வாட்டி பண்ணிட்டே இருக்குதுங்க. அப்படியே வியூஸ் குறைஞ்சிச்சுல்ல, எங்க போயிட்டீங்க? லவ்வர்ஸ் டேனால எல்லாம் பிஸி ஆயிட்டீங்களா?